மச்சான், என்ன ஆப்பிரிக்கால இருந்து குடு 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 ஓடியாண்டீங்க? ஓட்டு போட்டோம்னு சொல்லிட்டு பாருங்க, நான் ஓட்டு போட்டேன்.
மாப்பிள, ஜனநாயக கடமையை விட்டுற முடியுமா?
கரெக்டா சொன்னீங்க.
உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம ஓட்டு போடுறது ஒரு ஜனநாயக கடமை இல்லையா? ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமை என்னன்னா ஓட்டு போடணும். பாருங்க, நானும் போட்டுருக்கிறேன் பாத்தீங்களா?
சூப்பர் மச்சான்.
விடுவோமா? ஏப்ரல் 19ஆம் தேதி அன்னைக்கு வெடியால 7 மணிக்கு முதல் ஆளா போய் போட்டு வந்து.
கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர் மச்சான். வெயில் வேறீங்களா, கடுமையா இருக்கு.
ஐயோ பயங்கரமான வெயில்.
ஆனா மச்சான், இதை பத்தி நம்ம பேசியே ஆகணும்.
ம்
இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுங்களா? கோயம்புத்தூர்ல, தமிழ்நாட்டுல, இந்தியால பெரும்பாலான ஆட்கள் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க வெயில.
ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நான் சின்ன பையன்ல இருந்து பார்த்துக்கிட்டு கிடக்குறேனுங்க.
ஆ ஆ
என்னங்க, மேட்டுப்பாளையம் ரோடு ஆகட்டும், சத்தி ரோடு ஆகட்டும், இல்லை பொள்ளாச்சி ரோடு ஆகட்டும், நான் சின்ன பையன்ல இருந்து பார்த்ததுங்க. என்னங்க, வழி நெடுக புளிய மரம், இன்னைக்கு வழி நெடுக தார் சாலை.
அருமையா சொன்னீங்க மாப்பிள்ள. வடச்சட்டியில போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்குது வெயில் நம்மளை எல்லாம்.
கண்டிப்பா.
இதுக்கு காரணம் என்னன்னா, ஒண்ணு வந்து குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச். இதை எல்லாத்த விட மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களினுடைய பேராசை, ஓவர் கிரீடி, கன்சியூமர் ஃபெனாட்டிசம், நுகர்வு வெறி கலாச்சாரம், இத்தனையும் கொண்டு வந்துதான் இவ்வளவு பெரிய சிக்கல்ல நம்மளை விட்டுருக்குது.
ம் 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 ம்
இன்னைக்கு இப்ப இருக்கிற நடைமுறை சிக்கல், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் சேஞ்ச், வெயில் எல்லாம் வந்து எப்படி வந்தது அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணி வச்சது இன்னைக்கு நம்மளுக்கு வந்திருக்குது.
ம்.
நம்ம பண்றது இனிமேல் தான் நம்மளுடைய ஜெனரேஷனுக்கு அடுத்தது போக போகுது.
போக போகுது.
இப்ப நீங்க பாக்குறது ட்ரெய்லரு, மெயின் பிக்சரே வரல.
மெயின் பிக்சரு ட்ரெய்லருக்கே நம்மள.
கோரஸா கொண்டு வர்றீங்க பாத்தீங்களா? அதான் மேட்ரு.
சரிங்க மச்சான். இப்போ இந்த குளோபல் வார்மிங் ஊரு பூரா வாயிலே எல்லாம் பேசுறானுங்க.
சரிங்க. ஆமா.
ஆனா எவனும் இதுக்கு சொல்யூஷன் சொல்ற மாதிரி தெரியல.
ஆ.
ஆனா எனக்கு ஒரு புரிதல் இருக்கு. என்னன்னா, நீங்க ஆரம்பத்துல இருந்து eco friendly, eco friendly, eco ஃப்ரெண்ட்லின்னு அதுல தாரக மந்திரமா படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
ம் ம்
அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாக்கு மட்டை தட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க என்னதான் கீழே விழுந்து மறுபடியும் மீண்டு மேல வந்திருக்கிறீங்க அப்படின்னா, ஒரே விஷயம் உங்களுடைய அந்த பற்று, அதாவது தொழில் மீது இருக்கிற அந்த பற்று, நம்ம உலக வெப்பமயமாதலை தடுக்கணுங்கிறது உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு பற்று, இன்னொன்று எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட் மேலே இருக்கிற ஒரு பற்று.
ம்.
அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்று வழி அப்படின்னா எவ்வளவோ இருக்கு. அதுல நீங்க பாக்கு மட்டும் கொடுக்குறீங்க, அப்புறம் இந்த காயற்பித்துன்னு சொல்லி அதுல ஒரு ப்ராடக்ட்லாம் கொடுக்குறீங்க. இந்த விஷயத்த கொஞ்சம் நீங்க விளக்கமா சொல்லுங்க தல மச்சான்.
அருமையான விஷயத்தை கேட்டீங்க மாப்பிள்ள, அருமையான கேள்வி. பாக்கு மட்டை தட்டுக்கள் உற்பத்தி திட்டம் பத்தி சொல்றேன். இது மற்ற தொழில்களுக்கும் பொருந்தும். எப்படின்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படி வச்சுக்கலாம். அப்படி எடுத்துங்க, நீங்க அப்படி வச்சுக்கலாம்.
ம். ம்.
அதுதான் உண்மையும் கூட.
ம்.
இன்னைக்கு பாக்கு மட்டை தட்டுக்கள் உற்பத்தி திட்டத்தை வந்து ஒரு அளவுக்கு இந்தியா பூரா கொண்டு போய் ரீச் அவுட் கொடுத்திருந்தாலும், தமிழ்நாட்டுல இன்னைக்கு இந்த தொழிலினுடைய நிலைமை சொல்லிக் கொள்ற மாதிரி கிடையாது, சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டா செஞ்சவனை இதைய கெடுத்து வச்சிருக்கிறேன்.
அதை சொல்லுங்க. ம்.
செஞ்சவனை எப்படி கெடுத்து வச்சான்னு கேட்பீங்க.
ம்.
விலைய விட்டு கொடுக்கறது, இந்த தொழிலை பத்தி யாருக்குமே சொல்லி கொடுக்கறது இல்ல.
ம்.
ஒருத்தனுக்கு ஒருத்தன் கண்டொழி விளையாட்டு.
அதுதான்.
கர்நாடகாவுல ஏகப்பட்ட பேர் பிளேட் பண்ணிட்டு இருக்கிறான்.
ம்.
நம்மால் இங்க போய் அவனையும் கெடுத்து குட்டிச்சவரு பண்ணி அவங்கிட்ட அடிமாட்டு விலைக்கு பொருளை வாங்கிட்டு வந்து இங்க மார்க்கெட்டை நாஸ்தி பண்ணி வச்சிருக்கானுங்க மாப்பிள்ள.
அச்சச்சோ!
அப்புறம் எப்படி உருப்படுறதுங்கிற தொழில் இல்ல.
ம்.
நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ல நம்ம எல்லாம் என்ன பண்ணிருக்கிறோம் அப்படின்னா, ஒரு அளவுக்காவது ஒற்றுமையா இருந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையால தண்ணி குடிக்கிறோம், புளி போட்டு விளக்கு விளக்குன்னு விளக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
ஒருத்தரும் கேட்கறதா இல்லை.
ம்.
இந்த தொழில் கெடுத்து குட்டிச்சவரு பண்ணுனது செஞ்சவன் தான் இந்த வேலையை பண்ணிருக்கிறான்.
ம்.
பொதுமக்களுக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது, வாடிக்கையாளர்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த தொழில் யாரு பண்ணிட்டு இருக்கிறானோ அவன் தான் இந்த தொழிலை கெடுத்து வச்சான்.
அத சொல்லுங்க.
ஆமா, நான் தெரியாம கேட்கறதுங்க மாப்பிள்ள.
சொல்லுங்க.
இப்ப நான் இந்த தொழில் பண்றோம்னு வச்சுக்கோங்க, சின்ன லெவல்ல பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு மிஷினை வாங்கி போட்டு இந்த தொழில் ஆரம்பிக்கிறோம் ஆச்சுங்களா.
ம்.
பண்ணிட்டு மார்க்கெட்டை புடிச்சுக்கிறதாமா எப்படி அடிமாட்டு விலைக்கு கொடுத்து, அதாவது இந்த தட்டத்தை பாத்தீங்கல்ல, இது செய்யறதுக்கே 4 ரூபா 5 ரூபா வந்துருங்க.
ம். ம். ஆமா. செய்யறக்கே.
7 ரூபாய்க்கு வித்தா தான் கட்டுப்படியாகும்.
கரெக்ட்டு. ஆ.
ஒரு 50 பைசா கிடைக்க வேண்டாமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா என்ன நடக்குது தெரியுமா? நானு இந்த தொழில் ஆரம்பிச்சு இந்த ப்ராடக்டை செய்யற கூலி என்ன வருதுன்னு தெரியாம குத்து மதிப்பா கிணத்துக்குள்ள எட்டி குதிச்சு நீந்த தெரியாம நீந்தி இந்த ப்ராடக்டை டெவலப் பண்ணி உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் 2 ரூபாய்க்கு கொடுக்கறது, 1.5 ரூபாய்க்கு கொடுக்கறது.
ம். ம். அச்சச்சோ!
ஒழுக்கமா தொழில் பண்ணிட்டு இருக்கிறவன் நிலைமை என்ன?
சரி.
இப்படி நெல் வயல்ல பல களைகள் உள்ள போந்து நெல்லையும் சேர்ந்து கெடுத்து வச்சிருக்குது. அதனால இன்னைக்கு இந்த தொழிலை பொறுத்தளவு கெடுத்து குட்டிச்சவரு பண்ண தொழிலை எப்படி மேலுக்கு கொண்டு வரலாம்னு நம்ம திங்க் பண்ணணும்.
சரிங்க.
நம்மளுடைய யோசனை ஆகட்டும், போக்கஸ் ஆகட்டும், அடுத்தது இந்த தொழிலை மீட்டுருவாக்கம் பண்றது.
ம்.
தொழிலை ஆரம்பிக்கிறது இல்லைங்க மாப்பிள, மீட்டுருவாக்கம் எப்படி பண்றது, இதுதான் இன்னைக்கு இருக்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின்.
அத சொல்லுங்க. அத சொல்லுங்க, அத சொல்லுங்க. அதுதான். ஆமா. ம்.
$1 மில்லியன் கேள்வி.
கரெக்ட்டு. ம்.
சரி மச்சான், இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ இது மார்க்கெட்டில் நீங்கள் இவ்வளோ வெட்ட வெளியா சொல்லுவீங்கன்னு நானே எதிர்பார்க்கல. மார்க்கெட் கெட்டு போச்சு. ஆனால் இது சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டா இல்லையா?
100க்கு 100 இருக்குது.
ஆ.
ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை, ஓஹோ வாழ்க்கை, ஒற்றுமை.
ஆ. ஆஹா. ஓ.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
சூப்பர்.
அதான் நம்ம ஆளுகளுக்கு ஜீன்லயும் கூட கிடையாது. அந்த காலத்துல போர்ச்சுகல் வந்தா, லோடிஸ் வந்தா, மொகல்ஸ் வந்தா, அத்தனை பயிலும் நம்ம ஆண்டானல்ல.
கிடையாது. ஆமாம்.
நம்ம ஆளுகளுக்கு எங்க போச்சு புத்தி?
ம்.
அன்னைக்கே அந்த ஜீன்ல இருந்து இல்ல, இன்னைக்கு மட்டும் ஒற்றுமை என்ன புதுசா முளைச்சிரவா போகுது வெடிக்கிறதுக்குள்ள. இந்த ஒற்றுமைங்கிற ஒரு விஷயத்த 10 பேர் சேர்ந்து இந்த தொழிலை ஒரு அருமையா செஞ்சு விலையை நிர்ணயம் பண்ணினால் இது ஒரு அருமையான தொழில் ஆச்சுங்களா?
ம். சரி. சரி.
இன்னைக்கு அதற்கு அரசாங்க மானியம் உண்டு. எதுக்கு? ஏ தம்பிகளா, எல்லா பயிலும் ஒண்ணு சேரு, ஒழுக்கமா தொழில் பண்ண, நாங்க சப்சிடி கொடுக்குறோம்.
ம். ம்.
எவ்வளவு தெரியுமா? 15 கோடி ரூபாய் மட்டும் கவர்மெண்ட் கொடுக்குது.
ம். 15 ரூபா.
மாநில பின்ன மாநில அரசாங்கமாகட்டும் மத்திய அரசாங்கமாகட்டும் 15 கோடி ரூபாய் எவன் சார் கொடுக்குறேன் மாப்பிள்ள?
அடேங்கப்பா! ஆ. ஆ. ஆ.
அதுல 90% சப்சிடிங்க, 10% கட்டினா போதும்.
ஆ. ஓ! அப்படிங்களா?
பின்ன
என்ன சொல்றீங்க நீங்க? இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது.
இதுக்கு பேரு வந்துங்க மாப்பிள்ள SPV, special purpose vehicle. எந்த தொழிலுக்கும் இது உண்டு.
ஆஹா. ஓ!
நாங்க இந்த தொழில்ல ஒரு 10 50 100 பேர்த்த கொண்டு வரலாம்னு நாய் படாத பாடு போட்டான். ஒரு பயில ஒண்ணு சேர்த்த முடியல. அதுதான் நிஜம். யாரா இருந்தாலும் நேருக்கு நேர் என்கிட்ட கேள்வி கேட்டு நான் பதில் சொல்றேன். என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? டேய் தம்பிகளா, இந்த தொழிலை மேலுக்கு கொண்டு வர முடியுமா? நான் வயசுல பெரியவன் இல்லையா? எனக்கு சின்னவன் நிறைய பேர் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பன் சேலஞ்சு. ஒண்ணு சேர்றதுக்கு உங்களுக்கு தில்லு இருக்கா?
ம்.
ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா இந்த தொழில் மேலுக்கு போகுது. அது என்னடா அது கண்தொழி விளையாட்டு, சுயநலம், பேராசை, பெரிய அம்பானிகளா நீங்கெல்லாம்?
ம்.
தனி பிராண்டை டெவலப் பண்றதாமா தம்பிகளா? 200 கோடி இல்லாம தனி பிராண்டை டெவலப் பண்ண முடியாது. இன்னைக்கு என்னோட பிராண்டை நானே இந்த டெவலப் பண்ணுவேன். ஸ்டார்ட் அப், பிராண்ட் பில்டிங், இந்த மாதிரியான கேடு கெட்ட மூட நம்பிக்கை நம்ம ஆளுகிட்டோம்.
<laughs>
இதுல இருந்து வெளியே வராம இந்த தொழில் மேலுக்கு வராது. ஒண்ணு, இன்னைக்கு தாய்லாந்துல போய் நாங்க ஆரம்பிச்சோம்.
சரி.
உங்களுக்கே தெரியுமே, 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கூட மச்சான் எங்க போறீங்க, மாப்பிள்ளைன்னு வருது, மச்சான் எங்க போறீங்க, எங்க அக்காவை விட்டு நைசா நகர பாக்குறீங்கன்னு நீங்க கிண்டல் அடிச்சுட்டு இருந்தீங்கல்ல.
ஆமா.
அந்த காலகட்டத்துல போய் தாய்லாந்துல இந்த தொழில் ஆரம்பிச்சு இன்னைக்கு மாப்பிள்ளை அருமையா பண்ணிட்டு இருக்கிறாங்க. தாய்லாந்துல அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி.
காரணம் என்ன?
ம்.
ஒத்த வார்த்தை, ஒற்றுமை.
ம்.
ஒற்றுமை உண்டா? உண்டு அவங்க கிட்ட.
ம். அதான். ம்.
நம்ம ஆளுகிட்ட ஒற்றுமை கிடையாது.
இதுக்கு தீர்வு ஒற்றுமை.
தீர்வு ஒற்றுமை மட்டும்தானுங்க. 10 பேர் தொழில் செய்யறான். அப்புறம் இன்னும் சில பேரு கர்நாடகாவில போய் அங்க இருக்கிற மக்களை மைண்ட் வாஷ் பண்ணி மண்டைய கழுவி அங்க இருக்கிற ப்ராடக்ட் இங்க கொண்டு வந்து அடிமாட்டு விலைக்கு வித்துட்டு இருக்கிறான்.
ம். ம்.
அங்க நிறைய பேர் விற்க முடியாம திணறிட்டு இருக்கிறான்.
அதான்.
அவங்கிட்ட இருந்து ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்து பாக்கு மட்டை பிளேட்ஸ் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, சென்னை, அங்க இங்க எல்லாம் சர்வநாஸ்தி பண்ணி வச்சிருக்காங்க.
ம். சரி, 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 சரி. ஆ. ம். சரிங்க மச்சான்.
ம்
இப்போ நம்ம இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக நம்ம நகர்த்தி கொண்டு போகணும்னா என்னென்னலாம் பண்ணலாம், வாய்ப்பு என்னென்ன இருக்குது?
ம் ம் மாப்பிள்ள, இன்னைக்கு நிறைய பேர் வந்து இயந்திரங்கள் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினரி இந்த கேட்டு கிரில் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இதுக்குள்ள வந்திருக்கிறாங்க.
சரிங்க.
வரட்டு வேண்டாங்கல்ல, ஆனா குவாலிட்டி இல்லாத மிஷினை தட்டி எடுத்துடுறான், மிஷினை ரீபெயிண்ட் பண்ணி கொடுத்துட்றான்.
ஆ. அதை சொல்லுங்கள். ஆ.
அதை நிறைய பேர் வாங்கிட்டு போய் 2 மாசத்துல பல் இழிச்சிருது.
அதான் அதான்.
ஆச்சுங்களா? மிஷின்ல அது ரெண்டாவது என்ன பண்ணணும், அது இயம்பத்துல பேரிச்சம்பழத்துக்கு தான் போடணும்.
சரிங்க.
குவாலிட்டி மிஷின் வாங்குறது இல்லை.
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா விலை கம்மியா எங்கேயோ அங்க போய் தொப்பு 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 தொப்புன்னு உழந்துடுறது, குவாலிட்டி பாக்குறது இல்லை.
ஆ. அதுதான்.
மிஷின்ல முதல்ல அங்க இருக்குதுங்க தப்பு. அப்புறம் ரா மெட்டீரியல் எது பாக்கு மட்டை, அது எப்பப்பெல்லாம் கிடைக்கும் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி மிஷின் விற்கிறவங்க சொல்றது இல்லை.
ம். அதை சொல்லுங்கள்.
ஒண்ணுக்காக மூட்டையை கட்டி குப்பையா அனுப்பிச்சிடுறாங்க.
ம்.
பணம் கட்டிடுறான் மக்கள். செய்ய போறான் இல்லைங்களா, புதுசா உள்ள வர்றான்ல, பணத்தை கட்டி ஏமாந்துடுறான், குப்பைய வந்து இறங்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் அதை எடுத்து உடனே பார்த்துட்டு பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம ஆளுகளுக்கு தெரியாது பாவம். ஏன்னா அந்த விவரத்தை இவங்க ஒரு இடத்துக்கு ட்ரைனிங் போறாங்கல்ல, அவங்க சொல்றது இல்லை.
ம். ஆமாம்.
இது ஒரு மிகப்பெரிய சாபக்கேடுங்க.
ம். ரைட்.
ஆச்சுங்களா? அப்புறம் அவங்களுக்கு மிஷின்ல எப்படி வேலை செய்யணும், தட்டை எப்படி எடுக்கணும், இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும்.
ம். ம்.
அதுவும் இல்லை. ஒரே நாள்ல ஐவாஷுக்கு அதை இதையும் சொல்லி ஒப்பேத்தி நாக்குல தேன் தடவி மிஷினை விட்டு போடுறான். கடைசியில வாங்கிட்டு இருக்கிறவங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்க.
ம்.
இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது.
நடந்துட்டுருக்கு. ம்.
இது இது வந்து இதுதான் பாக்கு மட்டை தொழில்ல நிதர்சனமான உண்மை. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னா மற்ற தொழில்களும் இந்தியாவுல இப்படித்தான் இருக்குது.
ம்.
காரணம் என்னன்னா ஓவர் கிரீடி, பேராசை, கன்சியூமர் ஃபெனாட்டிசம், நுகர்வு வெறி கலாச்சாரம்.
ம்.
எங்க போய் விளங்க போகுதுங்க?
இந்த
சுயநலத்தை விட்டு இறங்குங்கடா, முதல்ல சுயநலத்தை விட்டு இறங்கு, அப்புறம் பாரு.
ம். அது சொல்லுங்க.
வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. சும்மாவா சொன்னேன்?
ம். அதான்.
காரணம் என்ன? ஒற்றுமை இருந்து செயல்படு. இப்ப எங்க கிட்ட வர்றாங்க, பேசுறாங்க, சார் அங்க விலை கம்மியா இருக்குது மிஷின், அங்கேயே போய் வாங்கிக்க.
ம்.
திருப்பி கூப்பிடுற அந்த சோழி இதே கிடையாதுங்க மாப்பிள்ளை நம்ம கிட்ட. உங்களுக்கு தெரியுமில்ல, திருப்பி கூப்பிடவே மாட்டோம்.
ஆமாம் மச்சான். ஆமாம்.
புலி பசிச்சாலும் புல்லை திங்காது, ஓப்பனா அடிப்பெல்லாம் பயலுக்கிட்ட.
ம்.
தில் இருந்தா, திராணி இருந்தா, யோக்கியதை இருந்தா பாக்கு மட்டை பண்றவனெல்லாம் ஒண்ணு சேரு பார்க்கலாம்.
ம். ம்.
இது அவங்க திட்டுறதுக்கெல்லாம் சொல்ல வரல, உரைக்கணும்.
அதுதான்.
என்னங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்கடா, நான் என்ன ஓப்பனா அடிக்கிறேன், நான் வா பாத்துக்கலாம்.
அதான் மச்சான்.
என்னுடைய நம்பர் எழுதி வச்சுக்க, கீழே ஸ்க்ரோலிங்ல போயிட்டு இருக்கேன். இந்த தொழிலை பத்தி நல்லா நடத்த முடியாதுன்னு சொல்றவனெல்லாம் போன் பண்ண கிழிச்சு விடுறேன். இன்னைக்கு எப்படி தொழில் பண்ணா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்றேன்.
ம்.
ஒற்றுமை உங்ககிட்ட இருக்கா? என்னுடைய கேள்வி, ஒற்றுமை இருக்குதா? களம் இறங்குவியா? களம் இறங்கி பாரு. ஆப்பிரிக்கா போயிட்டு வந்தான், படாத பாடு போட்டான். மோகன் கண்ணா கூட வந்தாரு, டிசைனர், கேட்டு பாருங்க. அலைஞ்சு திரிஞ்சு காடுகளுக்குள்ள போய் உண்ணி செடியிலிருந்து பல்வேறு பொருட்கள் உற்பத்தி பண்ணான்.
Super, super. ஆ.
காரணம் என்ன? களப்பணி.
அதுதான்.
சாப்பாடு இருந்தும் இல்லாம கேட்டு பாருங்க, அவரு ஏகப்பட்ட கதையை சொல்லுவாரு.
ம். ஆ.
வெளியே சொல்லுற பாவம், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மண்ணு பிறண்டு எந்திரிச்சோம். ஆனா அந்த மக்கள் கிட்ட விசுவாசம் இருக்குது, உண்மை இருக்குதுங்க மாப்பிள்ள.
அவ்வளோதான். இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க.
ஒற்றுமை இருக்குதுங்க மாப்பிள்ள, ஒற்றுமை இருக்குது.
ம்.
உண்மை, உழைப்பு, விசுவாசம், ஒற்றுமை. அவன் வருவானா முன்னுக்கு இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பா.
நம்ம ஆளுகளுக்கு எங்க போச்சு புத்தி?
நம்ம திருத்துறதெல்லாம் நம்ம வேலை இல்லைங்க. திருந்தவும் மாட்டானுங்க. நமக்கு என்ன மக்களுக்கு ஒரு நன்மையை கொண்டு போய் சேர்த்த முடியும், அதை மட்டும் நம்ம சொல்லிடலாம்.
மக்களுக்கு நன்மை என்னன்னா மக்களுக்கு புத்தி வேணும். எது ஒரு தொழில் செஞ்சா அர்ப்பணிப்பு இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், உண்மை இருக்கணும், உழைப்பு இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும். இந்த பஞ்சபூதங்கள் அவர்களிடம் இருந்தால் இந்த தொழில் அவங்க மேலுக்கு வந்துடலாம்.
ம். இதுன்னு இல்லை, எந்த தொழிலுமே முன்னேறலாம் இல்லைங்களா?
அதை சொல்லுங்க மாப்பிள்ள, அதை சொல்லுங்க. அது இல்லாம தான் நீங்க கவர்மெண்ட்டை போய் குத்தம் சொல்லிட்டு இருக்கிறதே.
<laughs> ஆ.
கவர்மெண்ட் பிளாஸ்டிக்கை ஒழிக்கலன்னு, பிளாஸ்டிக் ஒழிச்சா மாத்திரம் நீ பெரிய அம்பானி ஆயிடுவீங்க.
<laughs> அதை சொல்லுங்க.
அது ஒருத்தனுக்கு ஒருத்தன் இந்த தவளை கதை தான் தெரியுமில்ல, இந்திய தவளையா ஒண்ணு கொண்டு எழுத்துறா.
ஆமாம்,
அதே மென்டாலிட்டியில இருந்தா தங்கத்தை வந்து ஒத்துமை இல்லாட்டி விற்கவே முடியாது. ஒத்துமை இல்லாம இருந்தா தங்கத்தையும் கூட விற்க முடியாது. ஒத்துமை இருந்ததுன்னா குப்பையும் கூட வித்து போடலாம். புரிஞ்சுங்களா மாப்பிள்ள?
சரியா சரியா.
இது நான் ஓப்பனா அடிக்கிறீங்க பாருங்க. பாக்கு மட்ட பிளேட் இண்டஸ்ட்ரியில நம்ம மிஷின்ஸ் கொடுக்குறோம், ரா மெட்டீரியல் கொடுக்குறான், திருப்பி எடுத்துக்கிறான். இந்த நாக்கில தேன் தடவுற வேலையே கிடையாது என்கிட்ட. இஷ்டம் இருந்தா வா. இந்த தொழில்ல இதுதான் நடந்துட்டு இருக்குது. உள்ள இறங்கி கத்தி எடுத்ததுனால சொல்லறதுக்கு தைரியம் இருக்குது உனக்கு. இறங்கு, கூட நான் நிக்கிறேன், தோளோட தோள் நிற்பேன். நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேன். ஸ்பூன் எடுத்து நான் ஊட்டி விடுவானே, அந்த ஸ்பூன் எடுத்து நான் ஊட்டி விடல அப்படின்னா நான் உனக்கு ஃப்ராடு.
ம். அப்படிதான் இன்னைக்கு நிலவரம் போயிட்டு இருக்குதுங்க. <laughs> கரெக்டு தாங்க மச்சான். ம்.
தாராளமா பண்ணலாம். நம்ம என்னங்கிறோம்னா, ஆர்வம் இருக்கிறவங்க வெறும் ஆர்வத்தை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க மச்சான். சரிங்க. சரிங்க.
இறங்கி அடிக்கிறதுக்கு உனக்கு தில்லு இருக்குதா? வேலை செய்வியா? வெயில்ல ஓட முடியுமா உன்னால? உன்னால ஜெயிக்க முடியும்.
அவ்வளோ.
இதுதான் எந்த தொழிலா இருந்தாலும் இந்த தொழிலா இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி.
ஜெயிக்கணும். சூப்பர்.
10 பேர் ஒண்ணு சேருங்கப்பா. தேவை 10 பேர் கூட ஒண்ணு சேர மாட்டேன். ஏப்பா அந்த காலத்துல மாப்பிள்ள 30 கோடி பேரு இந்தியாவுல, 15,000 பேர் பிரிட்டிஷ் ஒத்தச்சானல 30 கோடி பேர் அவங்கிட்ட இருந்தது ஒற்றுமை, இவங்கிட்ட இல்லாதது ஒற்றுமை இன்மை.
அதுதான் சரியான உதாரணம். ம்.
இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த தொழில் செஞ்சோம் சார், மட்டை சரியா வரல சார், ஏமாத்தி போட்டாங்க சார். தம்பி உனக்கு 6 அறிவு இருக்குதல்ல, நீ என்ன மிருகமா இல்ல அனிமலா? உனக்கு எங்க ஊச்சி புத்தி? மட்டை வந்து இறங்குதுன்னா அப்பவே என்ன ஏதுங்கிறத பார்த்து திருப்பி பிடிக்க வேண்டாமா? அப்ப விட்டுருவேன் எல்லாத்தையும், தும்ப விட்டுட்டு வாழை பிடிச்சிக்குவீங்க. எங்க போய் உருப்படுறது? அடுத்த வருஷம் இன்னாக்காலம் இதே பார் மாடு வச்சிருக்கிற பால் கறந்தா அந்த இதெல்லாம் வந்து இதுல வேகாது பருப்பு வேக 10 பேராவது ஒண்ணு சேரும்.
ம்ஹும்.
வானத்தை போய் எட்டி பிடிக்கலாம், ஒற்றுமையினாலதான் முடியும். தனித்தனியா நான் என்ன சொல்றதுங்க, இன்னும் வருது, தனித்தனியா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. எழுதி வச்சு நடக்கவே நடக்காது.
ஆ.
இந்த தொழில் மட்டுமல்ல, எந்த தொழிலையும்.
ம்.
ஏன்னா ஒரு 4 பேர் இன்னைக்கு மக்களை சம்பாதிக்கிறவன் தான் கெட்டிக்காரனுங்க மாப்பிள்ள. மக்களை சம்பாதிக்கிறவன் தான் கெட்டிக்காரன், பணம் சம்பாதிக்கிறது இல்லைங்க.
கரெக்டு கரெக்ட். அது
இப்ப நீங்க எந்த அளவுக்கு ஒருத்தரை ஒரு நாளைக்கு ஒருத்தரை தெரிஞ்சுட்டீங்கன்னா 10 கோடி ரூபாய்க்கு அது சமம்.
ம்.
மாப்பிள்ள மோகன் கண்ணா டிசைனர் வர்றாரு, பழகிட்டீங்க, 10 கோடி ரூபாய் நீங்க சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம். கரெக்ட்.
நீங்க ஒருத்தர் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி வச்சீங்க, மில்லட் பண்ணிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா, கஷ்டப்படுறாரு, மண்ணு புரண்டு இருக்கிறாரு.
ஆமாங்க.
அவரு நான் சம்பாரிச்சிட்டேன், நீங்க எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்கிறீங்க.
அதான்.
யாரைய? மக்களை சம்பாதிக்கிறதுக்கு.
கரெக்ட்.
இந்த கலையும் கூட தெரியாம, இது ஒரு பெரிய ஆர்ட்.
ம்.
அதாவது human relationship, it is a big art, மிகப்பெரிய கலை. அதை அப்படியே அரவணைச்சு மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகி நம்மளை நம்மளே போய் அடுத்தவங்க கிட்ட அறிமுகம் செய்து கொள்வது என்பது ஒரு மிகப்பெரிய கலை மாப்பிள்ள. ஈகோ, தாழ்வு மனப்பான்மை எல்லாம் முறைச்சிட்டு திரியிறது. கல்யாண காட்சிகள்ல பார்த்தாலும், மீட்டிங்ல பார்த்தாலும், சினிமா தியேட்டர்ல பார்த்தாலும், எல்லா விசேஷங்கள்லையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிட்டு திரியிறது, வெட்டி ஈகோ, தாழ்வு மனப்பான்மை. அப்ப எங்க போய் உருப்பட போகுதுன்னு சமூகம் சொல்லுங்க மாப்பிள்ள.
சரியா சொன்னீங்க. சரியா சொன்னீங்க மச்சான்.
நீங்க சொன்ன மாதிரி ஆளுக்கு ஆளு ஆளுக்கு ஒரு கருத்து வச்சுக்கிட்டு, அவன் அடுத்தவன் மேல அந்த எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு, என்னங்க அவன் இவனுக்கு ஏத்த மாதிரி அவன் நடந்துக்கணும்னு, அவனுக்கு ஏத்த மாதிரி இவன் நடந்துக்கணும்.
ம் இவன் நடந்துக்கணும். அது எப்படி மாப்பிள்ள முடியும்? இல்ல அது எப்படி முடியும்?
சாத்தியமே இல்லை.
நீங்க நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது என்னங்க மாப்பிள்ள, அரசாங்க மானிய உதவி திட்டங்கள் எக்கச்சக்கமா இருக்கு.
ம். சரிங்க மச்சான்.
அதுல லோன்ஸ் எப்படி வாங்குறது, இந்த தொழில் எப்படி சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறது,
ம். ம். ம்.
வெளிநாடுகளுக்கு எப்படி ஏற்றுமதி பண்றது, எந்த அளவுக்கு இதுல ஜெயிக்கலாம், வித்தை இருக்குது, புரிஞ்சுங்களா மாப்பிள்ள?
ம். ம். அதான் அதான் அதான். ம்.
விஷயம் இருக்குது, நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
உங்களுக்கு கான்டாக்ட் அதான் அதான். அதை சொல்லுங்க. உங்களை தொடர்பு கொண்டா இந்த தகவல் முழுக்க அவங்களுக்கு பரிமாறப்படும் இல்லைங்களா?
நம்மளே நீங்களும் சொல்லுவீங்க மாப்பிள்ள, நம்மளுக்கு பெரிய டீமு, நம்ம தனி மரம் அல்ல தோப்பு.
நம்மளை அது கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
தனி மரம் அல்லாத தோப்பா இருக்கிறவங்க தான் வைக்க முடியும் ஆப்பு.
<laughs> சரியா சொன்னீங்க.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு மக்கா நீங்க எல்லாம் ஒண்ணு சேரல, விளங்காம பூடுவீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்துங்க மாப்பிள்ள.
சூப்பர் மச்சான், அருமையாக சொன்னீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் கொடுத்துருக்குறீங்க. உண்மையாலுமே ரொம்ப
மாப்பிள்ள, நான் வந்து தொழிலை பத்தி நான் யாருக்கும் பயந்துக்க மாட்டேன் மாப்பிள்ள.
அதுதான்.
நான் ஓப்பனா அடிப்பேன். ஏன்னு கேட்டா புலி பசிச்சாலும் புல்ல திங்க கூடாது. ஒரு ஆண்டர்பனர், ஒரு தொழில் முனைவோன் என்பவன் நீங்களாகட்டும் நானாகட்டும் யாரா இருந்தாலும் புலி பசிச்சுதுன்னா புலிக்கான உணவை தான் தேடி போகணுமே ஒழிய புல்ல இஷ்டத்துக்கு மேய்ச்சிட்டு இருக்க கூடாது. அப்ப அது புலி இல்லை இல்லைங்களா மாப்பிள்ள?
ஆமாம்.
இந்த தில்லு வேணும் உண்மை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை.
ம்.
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, மகாகவி பாரதி.
ம்.
அந்த தில்லு, அந்த மன திடம் நம்மளுக்கு இருந்ததுன்னா எந்த தொழிலையும் ஜெயிக்கலாம்.
சூப்பர்.
யாரா இருந்தாலும் இந்த தொழில் பத்தியோ வாழை நார் பத்தியோ காயர் பார்ட்ஸ் பண்றதை பத்தியோ, இப்ப உண்ணி செடியிலிருந்து பல கிராஃப்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இதை பத்தியோ டோட்டலா எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸை பத்தி எப்படி பண்றது, எங்க கொண்டு போய் சேர்ப்பது, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணலாம், அரசாங்க நிதியுதவிகள் என்ன அப்படின்னு கேட்டு வர்றவங்களுக்கு மாத்திரம் பதில் சொல்றதா இருக்கிறோம்.
சூப்பர்.
ஆர்வம் இருக்கிறவங்க நம்மளாக போய் புளி போட்டு விலைக்கு இந்த சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் தொழிலை ஆரம்பத்திலிருந்து இன்று வரை நான் பண்ணுவதில்லை, பண்ண போவதும் இல்லை.
சூப்பர் மச்சான். ம். ம். அருமை.
ஏனுங்க மாப்பிள்ள,
ம். சூப்பருங்க. உண்மையாலுமே யதார்த்தமான விஷயம்தான் நீங்கள் சொல்கிறது.
எடுத்துட்டு போவோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மச்சான்.
நன்றிங்க மாப்பிள்ள.
நன்றிங்க மச்சான். <laughs>